வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கன்று வளர்ப்பு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இப்போ தாங்க மழை விட்டுச்சு. நம்ம பேக்ரவுண்டில் இருந்தாலும் சின்ன சின்ன பூச்சிகள் வந்து கத்துவாங்க. நம்ம நைட்டில் தான் வாய்ஸ் ஓவர் அப்படிங்கிறத பண்ணியிருப்போம். ஸோ சவுண்டு வந்து வந்துச்சு அப்படின்னா சாரிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பைரவியோட கன்றுக்கு வந்து நம்ம வந்து நேம் வைக்க போகிறோம். ரொம்பவே முக்கியமானவங்களோட பேர் வைக்க போகிறோம். யார் அவங்க அப்படின்னு சொல்லிட்டுங்க. அடுத்து வந்து நம்ம யாழினி பாப்பாவுக்கு வந்து நம்ம டிவார்மிங் பண்ணியிருப்போம். அதை பற்றி அவங்களுக்கு வந்து அடர் தீவனம் அப்படிங்கிறத கொடுத்துருப்போங்க. அதாவது தற்போது வந்து எந்த சத்து அதிகமாகவும் எந்த சத்துள்ள தீவனம் வந்து கம்மியாகவும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. பசுந்தீவனம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து இன்றைக்கி ஒரு வேற ஒரு மெத்தடில் வச்சுருப்போம். அவங்களுமே நல்லா சாப்பிட்ருப்பாங்க. இன்றைக்கி அதை பற்றி தாங்க நம்ம முழு பதிவு இருக்க போதுங்க. நிறைய நண்பர்கள் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. ஸோ வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோக்கள் அப்படிங்கிறது உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பைரவியோட கன்றுக்கு வந்து நம்ம வந்து பேர் வந்து வச்சிடலாம். இது யாரோட பேர் அப்படின்னா ரொம்பவே முக்கியமானவங்க அப்படின்னு நம்ம சொல்லியாச்சுங்க. யார் அப்படின்னா அவங்களால தான் நம்ம யூடியூப்பில் இந்த அளவுக்கு வந்ததும் சரிங்க. அதே மாதிரி மாடு வளர்ப்பில் இந்த அளவுக்கு நம்ம அனுபவம் கிடைச்சதும் அவங்களால மட்டும்தான். ஸோ வேறு யாருமே கிடையாது, நம்ம மகி தான். நம்ம மகியோட பேர் தான் நம்ம இவங்களுக்கு வச்சுருக்கோம். ஸோ இனிமேல் வந்து இவங்க வந்து மகி மாதிரியே நமக்கு வந்து ட்ராவல் பண்ணுவாங்க. அடுத்து நான் வந்து நம்ம யாழினி பாப்பாவுக்கு வந்து டிவார்மிங் பண்ண போகிறோங்க. இது செகண்ட் டிவார்மிங். இப்போ வந்து டானிக்கை தான் கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு வந்து டேப்லெட் கொடுத்தோம். ஒவ்வொரு டிவார்மிங் அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம வந்து மாத்திரையோ டானிக்கோ மாற்றி மாற்றி நம்ம கொடுக்கலாம். ஸோ வந்து டிவார்மிங் அப்படிங்கிறது நம்ம மாடு வளர்ப்பும் சரிங்க, அதே மாதிரி கன்று வளர்ப்புலையும் ரொம்பவே முக்கியம் வாய்ந்ததுங்க. இன்றைக்கி வந்து நம்ம பாப்பாவுக்கு வந்து அதான் கொடுத்துருப்போம். அவங்களும் வந்து சாப்பிட்டுட்டாங்க. ரொம்பவே பயந்தாங்கங்க. அப்புறம் நம்மளும் இழுத்து பிடிச்சி வந்து ஊற்றியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அடர் தீவனம் அப்படிங்கிறத கொடுக்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம தவிடு அப்படிங்கிறத கொடுக்குறோம். இந்த தவிடில் வந்து சோயா பீன்ஸ் அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நிறைய ஆட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து எந்த தவிடு வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் தாராளமாக கொடுத்துக்கலாம். ஸோ வந்து நம்ம நார் சத்துக்காக தவிடு கொடுக்குறோம், அதுதான். செகண்ட் வந்து என்ன அப்படின்னா நம்ம மாவு சத்துக்காக மக்காச்சோளம் வந்து அரைச்சதை நம்ம கொடுக்குறோம். நம்ம மாடுகளுக்கு வந்து நம்ம மக்காச்சோளம் வந்து கொடுக்குறோம் அரைச்சி. நம்ம அதே மாதிரி இவங்களுக்கு அதில் கொஞ்சம் எடுத்து இவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். அதுதாங்க நம்ம பண்ணுறோம். இப்போ வந்து இவங்களுக்குமே நம்ம குச்சி தீவனம் வந்து கம்ப்ளீட்டாக நம்ம குச்சி தீவனம் வந்து யாருக்குமே நம்ம பயன்படுத்துறல, நம்மளே ஓன் தீவனம் அப்படிங்கிறத தயார் பண்ணி கொடுத்துக்கிறோம். அடுத்து வந்து நம்ம புரோட்டீன் சத்துக்காக பின்னாக்கு அப்படிங்கிறத கொடுக்குறோம். ஸோ வந்து பின்னாக்கு அப்படிங்கிறது மாடுகளுக்கு கொடுக்கும்போது வந்து நம்ம 100 கிலோ தயார் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு 33 to 34 kilo அப்படிங்கிறது பின்னாக்கு கொடுப்போம். ஆனால் இவங்களுக்கு வந்து நம்ம வந்து அந்த அளவுக்கு பின்னாக்கு கொடுக்க வேண்டியதில்லை. பின்னாக்கோட அளவு வந்து கம்மி பண்ணிக்கலாங்க. அதாவது 25 கிலோ வரைக்கும் கொடுக்கலாம். அதுதான் ஒன்று. அடுத்து வந்து நம்ம வந்து தாதுப்பு இவங்களுக்கு வந்து தனியாக வந்து நம்ம வந்து கன்றுகளுக்குன்னு தனியாக நம்ம விற்கிறாங்க. ஸோ அதை வாங்கி நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ இது 4 மட்டும்தான் இவங்களுக்கு அடர் தீவனம் அப்படிங்கிறது நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. கன்றுகளுக்கு வந்து நம்ம 3 மாதத்துலேருந்து வந்து அடர் தீவனம் அப்படிங்கிறது கொடுக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாளைக்கு வந்து 100 கிராம் அப்படிங்கிறது கொடுக்கலாம். நம்ம வந்து இரு வேளையாக வந்து 50-50 கிராமாக நம்ம கொடுக்குறோம். அடுத்து வந்து கன்றுகளோட வளர்ச்சி வந்து அதிகமாக நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம மாடுகளுக்கு கொடுக்குற மாதிரி சேம் மெத்தட் தாங்க நம்ம கன்றுகளுக்கு கொடுக்குறோம். என்ன அப்படின்னா அவங்களோட இவங்களுக்கு வந்து புரோட்டீன் சத்துக்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்குறோம். அது ஒன்று தான். ஸோ மற்றபடி எல்லாம் சேமாக தாங்க இருக்கும். இவங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து நம்ம 2 வேளை அப்படிங்கிறது தண்ணி வைக்கிறோம். 2 வேளை அப்படிங்கிற தீவனம் கொடுக்குறோங்க. ஒரு வேளை வந்து உலர் தீவனம் கொடுக்குறோம். கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவாங்க.
ஸோ வந்து மாடுகள் மாதிரி இன்னும் சாப்பிட்றதுக்கு வந்து இன்னும் ஒரு 10-20 நாள் ஆகும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக இவங்களும் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ வந்து நம்ம கன்று வளர்ப்பில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன அப்படின்னா டிவார்மிங், செகண்ட் வந்து நம்ம வந்து அடர்த்தீவனம், தேர்டு வந்து பசுந்தீவனம், அடுத்து வந்து உலர்த்தீவனம், இப்படி வந்து ஒவ்வொன்றா இருக்குது. இவங்க வந்து தண்ணி வந்து நல்லாவே குடிச்சு முடிச்சிட்டாங்கங்க. இப்போ வந்து நம்ம தண்ணியை வந்து வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா இவங்க அந்தளவுக்கு வந்து நமக்கு வந்து தண்ணியை வந்து காட்டவே இல்லை. ஸோ இருந்தாலும் நம்ம வந்து விடமாட்டோம் அப்படின்ட்டு நம்ம வந்து இவங்களை வந்து விலைக்குட்டு எடுத்தோம். இருந்தாலும் நம்மளேவே இவங்க வந்து வாளியை பிடிங்கி இவங்க வந்து தண்ணி குடிக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து இவங்க வந்து கொஞ்சம் வந்து சுறுசுறுப்பாக தான் வளர்கிறாங்க. ஸோ யாழினி வந்து ரொம்ப கெட்டிக்காரி, இதிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து வந்து யாழினிக்கு வந்து நம்ம பசுந்தீவனம் அப்படிங்கிறது கொடுத்துருப்போங்க. எப்பயுமே நம்ம மாடுகளுக்கு கொடுக்குற மாதிரி அப்படியே தான் நம்ம கொடுப்போம். இன்றைக்கி வந்து நம்ம வெட்டி வெட்டி வச்சுருப்போம். இவங்க வந்து அதை விட இவங்க வயிற்றுக்கு இது நல்லாவே சாப்பிட்டுக்கிட்டாங்க. ரெண்டாவது என்ன, வேஸ்ட்டும் அதிகமாக பண்ணல. ஸோ வந்து இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம மாடு வளர்ப்பில் சாஃப்ட் கட்டர் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமாக தெரியுதுங்க. நம்மளும் வந்து அடுத்து கண்டிப்பாக நம்ம வாங்கணும். நம்ம இப்போ தற்போது கொஞ்சம் லோன் போயிட்டுருக்கனால நம்ம வந்து வாங்க வந்து முடியலங்க. அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து வாங்கிடலாம். ஸோ மினிமம் ரேட்டு வந்து 17.5 சொல்கிறாங்க. பார்க்கலாங்க எப்படி அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நம்ம வந்து ஓவராலாக வந்து ஒரு கன்று வளர்ப்பில் நமக்கு எவ்வளோ வந்து ப்ராஃபிட் அப்படின்னு ஒரு தோராயமாக நம்ம வந்து சொல்ல போகிறோம். இப்போ வந்து நம்ம கன்று வளர்ப்பு அப்படிங்கிறது நம்ம கரெக்டாக எல்லாமே தீவனம் வந்து எல்லா மேனேஜ்மெண்ட் கரெக்டாக பண்ணோம் அப்படின்னா 2.5 வயதில் அவங்க வந்து மாடாகி நிற்பாங்க நம்ம கட்டத்துறையில். அப்போதைக்கு நம்ம வந்து ஒரு புது மாடு வாங்கணும் அப்படின்னா 60,000 கண்டிப்பாக நமக்கு வேணும். இப்போ இவங்களுக்கு வந்து நம்ம பெருசாக எந்த ஒர்க்கும் இல்லைங்க. நம்ம மாடுகளுக்கு தட்டாக இருக்கும்போது லைட்டாக ஒரு கைப்பிடி இவங்களுக்கு வந்து தட்டையை வந்து கட் பண்ணி போட போகிறோம். அதே மாதிரி நம்ம வந்து மாடுகள் குடிக்கிற தண்ணியில் ஒரு கைப்பிடி எடுத்து வந்து இவங்களுக்கு வந்து நம்ம தொட்டியில் வந்து அடர்த்தணும் அப்படிங்கிறத கொடுக்க போகிறோம். ஸோ வந்து பெருசாக நம்ம வந்து செலவு கிடையாதுங்க. அதனால் வந்து நமக்கு ப்ராஃபிட் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக இருக்குது. ஸோ வந்து நம்ம வந்து விவசாயம் பண்ணோம் அப்படின்னா எப்படி நம்ம வந்து ஊடு பயிராக பண்ணி அதிலேருந்து வருமானம் எடுப்போமோ அதே சேம் மெத்தடு தான் நம்ம மாடு வளர்ப்பாளர்கள் கன்று வளர்க்கும் போது நமக்கு வந்து அது ஒரு உபரி வருமானமாக கண்டிப்பாக நம்ம அமையுங்க. ஸோ வந்து தோராயமாக நமக்கு வந்து 45 இந்த ரேஞ்சுக்கு வந்து நமக்கு வந்து லாபம் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து வீடியோவோட நிறைவு பகுதி அப்படிங்கிறது வந்தாச்சுங்க. ஸோ நம்ம சேனலில் வந்து பேசப்பட்ட தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆதரவு கொடுத்ததுக்கு thank you so much.